நிறைய பேர் வீட்டில் இந்த கணபதி ஹோமம் பண்ணும்போது வீட்டுடைய மத்திமத்தில், அதாவது சென்டர் பாயிண்ட்ல அந்த யாக குண்டத்தை போடுவாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்பயும் சொல்கிற வாஸ்து எங்கே தப்பாகுதுன்னா, எங்கெல்லாம் நம்ம வசதி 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 என்று வசதியை எதிர்பார்த்து ஒரு சில விஷயத்தை செய்கிறோமோ, சிங் செங்கல் சிமெண்ட்டு மணல் ஜல்லி எல்லாம் சேர்ந்து ஒரு பில்டிங்கை நீங்கள் கட்டிட்டாங்களா, அந்த வீட்டுக்கு ஒரு உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். சொந்த கார் இல்லை, சர்வீஸுக்கு போயிடுச்சு, இப்போ ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. வாடகை கார் தானே, பிரேக் இல்லைன்னா பரவாயில்லன்னு போயிடுவீங்களா? வாடகை வீடாக இருந்தாலும் அதானே வீடு, அங்கே தானே தங்குறீங்க, அங்கே தானே தூங்குறீங்க, அங்கே தானே மூச்சு சுவாசம் வர்றீங்க. அந்த பாதிப்பை தங்குறவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். பெரிய ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டல் பக்கத்தில் சின்ன ஒரு ஹோட்டல் இருக்கும், கையேந்தி பவன், அது பிச்சுட்டு போகும். அந்த பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறோம், ஆளுங்களுக்கு சேலரி கொடுத்து, அந்த பெரிய ஏரியாவுக்கு ரெண்ட்டு கொடுத்து, வெளியே பார்த்தா பெரிய ஹோட்டல் நினைப்போம், உண்மையிலேயே ஓனருக்கு மட்டும்தான் தெரியும் நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கேன். அந்த சின்ன ஹோட்டலில் நாலு பேர் வேலை செய்வாங்க, நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, வியாபாரம் பிச்சுட்டு போகும்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து பற்றி நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் இருக்கும். அதை பற்றி பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம கூட astrologer ALP Sampath அவர்களோட இணைந்திருக்கும். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உடல் சம்பந்தப்பட்டது தான் வாஸ்து அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ உடலுக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்குது அப்படின்னா அது மூச்சு காற்று, சுவாசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு வீடு புதுசாக வீடு கட்டினா அதுக்கு உயிர் கொடுக்கறது எதுன்னு சொல்வீங்க?
நிறைய பேர் வீட்டில் இந்த கணபதி ஹோமம் பண்ணும்போது வீட்டுடைய மத்திமத்தில், அதாவது சென்டர் பாயிண்ட்ல அந்த யாக குண்டத்தை போடுவாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. வீட்டோடைய சென்டர் பாயிண்ட் அப்படின்னும் போது அது வந்து பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். நம்மளுடைய உடம்புல அது தொப்புள் கொடின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போது ஒரு நெருப்பை எங்கே நாம் மூட்ட வேண்டும், ஒரு நெருப்பை நம்ம எங்கே ஏற்ற வேண்டும் அப்படின்னா, ஒன்று அக்னி மூலையில் ஏற்றலாம், அங்கே தான் நம்ம சிலிண்டர் வைக்கணும். அக்னி மூலைன்னா நம்ம வயிறு, வயிறு தான். ஒரு ஒரு மனிதன் சாப்பிடாம பட்டினி இருந்தால் அவன் வயிறு தான் சூடாகும், கண்ணோ மூக்கோ காதோ சூடாகாது. முதல்ல அவனுடைய உஷ்ணம் வந்து வயிற்றுல தான் உருவாகும். அந்த வயிற்றுல உருவாகக்கூடிய உஷ்ணம் தான் உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்போது நெருப்பு அப்படின்னா அது வயிறுன்னு அர்த்தம். அதை தான் நம்ம கிச்சன் சொல்கிறோம், அங்கே தான் திரும்பி சிலிண்டர் வைக்கிறோம். அப்போ நீ வந்து அக்னி மூலையில் போய் நெருப்பு ஏற்றலாம். அங்கே போய் ஒரு ஹோம குண்டத்தை போட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா கணபதி ஹோமம் பண்ணலாம். இல்லைன்னா வடமேற்கு மூலை, ஒரு நெருப்பு எரியணும் அப்படின்னா காற்று ரொம்ப அவசியம். காற்று இல்லாத ஒரு விளக்கை ஏற்றி ஃபுல்லாக மூடிட்டு தம் பண்ணிட்டீங்கன்னா அந்த நெருப்பு எரியாது, கா விளக்கு நின்றுடும். அப்போ நீங்கள் வடமேற்கு மூலையில் போய் ஒரு ஹோம குண்டத்தை போட்டு அங்கே ஒரு ஐயரை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், கணபதி ஹோமம் பண்ணலாம், கிரக பிரவேசம் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்பயும் சொல்கிற வாஸ்து எங்கே தப்பாகுதுன்னா, எங்கெல்லாம் நம்ம வசதி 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 என்று வசதியை எதிர்பார்த்து ஒரு சில விஷயத்தை செய்கிறோமோ, சென்டராக போட்டால் எல்லோரும் உட்காரத்துக்கு வசதியாக இருக்கும், வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும், இப்படி வசதியை எதிர்பார்க்கும் பொழுது வாஸ்து குறைபாடு ஏற்பட்டு விடுகிறது. வாஸ்து ரீதியான ஒருத்தர் பில்டிங் சரியாக கட்டியிருப்பார், பர்ஃபெக்டாக கட்டியிருப்பார், அவருடைய கிரகப்பிரவேசம் டேட்டு தப்பாக குறிச்சிருப்பார், கிரகப்பிரவேசம் முகூர்த்தத்தை தப்பாக குறிச்சிருப்பார், கிரகப்பிரவேசம் பண்ண இடத்த தப்பாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார் வீட்டோட சென்டர் பாயிண்டில். அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போது நீங்கள் முதல்ல கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய இடத்தை தீர்மானிப்பதிலே முதல்ல மிக கவனம் வேண்டும். ஒரு பில்டிங் இருக்குன்னா அதில் சென்டரில் தான் எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து சென்டர் ஆஃப் the பாயிண்டில் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. பண்ணக்கூடாது.
அது ஒரு மிகப்பெரிய தவறு. அதேமாதிரி வீட்டுக்கு வந்து எதை வந்து உயிர் கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாகவே நான் சொல்வது சிங் செங்கல், சிமெண்ட்டு, மணல், ஜல்லி எல்லாம் சேர்ந்து ஒரு பில்டிங்கை நீங்கள் கட்டிட்டாங்களா அந்த உயிர் வீட்டுக்கு ஒரு உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்களாம் போய் உயிர் கொடுக்கலாம் வேண்டாம். புரியுதுங்களா? நீங்கள் கேட்குறது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு எப்படி நம்ம உயிர் கொடுக்குதுன்னா, உயிராக இருக்கோ தான் அந்த குழந்தையே பிறந்திருக்கு. எப்போ நீங்கள் செங்கல் சிமெண்ட்டுன்னு சேர்த்து ஒரு பில்டிங் ஒரு செவரை எழுப்புறீங்களோ அப்போவே அந்த பில்டிங்க்கு வந்து உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை நீங்கள் ஹேண்டிகேப் குழந்தையா, அது வந்து ஊனமுற்ற குழந்தையாக பிறக்க போதா இல்லை ஆரோக்கியமாக பிறக்க போதா அப்படின்றத தான் நீங்கள் போட்டுக்கிற பிளானை வச்சு நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடு வந்து ஆரோக்கியமான வீடு, ஆரோக்கியமான வீட்டில் ஒருத்தர் குடியிருந்தால் ஆரோக்கியமாக இருக்க போகிறார். ஊனமுற்ற வீட்டில் ஒருத்தர் குடியிருந்தால் அந்த வீட்டில் ஊனமுற்ற ஒருத்தர் இருப்பார். இதை தான் நம்ம சொல்கிறோம். வீடு வேறு, மனிதனுடைய உடம்பு வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். வீட்டில் நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்தை தேர்வு செய்வதில் கூட கவனம் வேண்டும். அக்னி மூலையிலையோ வடமேற்கு மூலையிலையோ நீங்கள் பண்ணலாம். சென்டர் ஆஃப் the பாயிண்டில் நீங்கள் யாகம் பண்ணக்கூடாது. வீடு கிரகப்பிரவேசத்துக்கு குறிக்கக்கூடிய டேட் ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி அந்த முகூர்த்தத்தை நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை குறிக்கிற லக்னம் ரொம்ப முக்கியம். ஸ்தர லக்னமா ஸ்திர லக்னமா? சரலக்னத்தில் ஒருத்தர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாருன்னா அந்த வீட்டை விற்றுட்டு வெளியே போயிடுவார். இப்படிலாம் நிறைய கணக்குகள் இருக்குது. இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வாஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் வலிமையாக வேலை செய்யுது என்பதை நீங்கள் நிஜத்தில் பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துவுடைய உண்மையான ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எல்லோரும் நிறைய பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது, எவ்வளோ வாஸ்து குறைபாடான வீடுகள்லாம் இருக்குது, எல்லாருமே நல்லா தானே இருக்காங்க சில பேர் அப்படி நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. வாஸ்துபடி என்ன குறை இருக்கிறதோ அந்த குறை மனிதனுடைய உடம்புலையும் இருக்குன்றது தான் நம்மளுடைய தீர்க்கமான பாயிண்ட். வாஸ்துபடி ஒரு பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங்குக்கு தலை, கால், கை, மூக்கெல்லாம் இருக்குது. இப்போ அந்த பில்டிங்கில் கால் உடஞ்சி போயிருந்தால் அந்த வீட்டில் ஒருத்தர் கால் உடஞ்சி போனவர் இருப்பார். இப்போ வாஸ்துபடி அந்த வீட்டில் கால் உடஞ்சி போயிருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை. புரியுதுங்களா? இப்போ அந்த வீட்டில் ஒரு தலையில் அடிபட்ட ஒரு வீடாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு ஆர்டிசம் குழந்தை இருக்கும், இல்லை தலைமகன் மரணம் அடைஞ்சிருப்பார். அப்போ அந்த வீட்டுடைய தலை எது, அந்த வீட்டுடைய கால் எது, அந்த வீட்டுடைய மூக்கு எது, அந்த வீட்டுடைய கண் எதுன்னு முதல்ல பார்க்கணும். அது கரெக்டாக தான் இருக்கா இல்லை திரும்பி இருக்கா டிகிரி வைஸ்ன்னு பார்க்கணும். இப்போ இவ்வளோ கணக்குகள் இருக்குது. வீடு ஒருவருக்கு சரியாக அமைவது என்பது சாத்தியம், அவ்வளோ சீக்கிரம் அது சாத்தியம் இல்லை. வீடு மட்டும் ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சிருச்சு, பில்டிங் மட்டும் ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சிருச்சுன்னா அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போவார் என்பது அது யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு டைமே சரியில்லைன்னா கூட சரியான இடத்தில் இருக்கும்போது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதுதான் அந்த வீடு. நிறைய பேருக்கு டைம் நல்லாயிருக்கும், லைஃப்பில் லிஃப்டாக இருக்க மாட்டாங்க. காரணம் வீடு.
நிறைய பேருக்கு வந்து டைம் நல்லா இல்லாத டைமாக இருந்திருக்கும், ஆனால் பேலன்ஸ் பண்ணி ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க. காரணம் அந்த வீடு. அப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியலைன்னா அது வீடு தான் காரணம். உங்களுக்கு நேரம் கெட்டு போயிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டீங்க, பெரிய பிரச்சனையில் போய் மாட்டலைன்னா போய் நல்ல வீட்டில் குடியிருக்கீங்கன்னு அர்த்தம். வீடு தான் நீங்கள் மூச்சு விடும் இடம், நீங்கள் தங்கும் இடம், நீங்கள் சாப்பிடும் இடம், நீங்கள் தூங்குற இடத்துல தான் உங்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது, முடியுது என்பது தான் நம்மளுடைய கருத்து.
சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு கட்டுறவங்களுக்கு இப்படி தான் வாஸ்துப்படி தான் கட்டணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. ஆனால் வாடகை வீட்டில் தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வாடகை வீட்டில் எப்படி நம்ம இந்த வாஸ்துலாம் பார்க்க முடியும் சார்?
இப்போது நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, உங்களுடைய சொந்த காரில் போகிறீங்க. அந்த காரில் பிரேக் வேணுமா வேணாமா?
ம் ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
வேணுமா வேணாமா? சரி, சொந்த கார் இல்லை, சர்வீஸுக்கு போயிடுச்சு. இப்போ ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. வாடகை கார் தானே, பிரேக் இல்லைன்னா பரவாயில்லன்னு போயிடுவீங்களா?
இல்லை, இருக்கணும்
பாதிப்பு யார்? ஓனருக்கா பயணிக்கிறவங்களுக்கா?
நம்மளுக்கு பயணிக்கு.
பயணிக்கிறவங்களுக்கு. இதுதான் இந்த தப்பை மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் செய்வாங்க. வாடகை வீடு தானே, வாடகை வீடாக இருந்தாலும் அதானே வீடு, அங்கே தானே தங்குறீங்க, அங்கே தானே தூங்குறீங்க, அங்கே தானே மூச்சு சுவாசம் வர்றீங்க. அந்த பாதிப்பை தங்குறவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். வாடகை வீடுனா வாஸ்து வேலை செய்யாதுன்னு ஒரு கணக்கு வேறு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே தங்குறீங்க, எங்கே தூங்குறீங்களோ அங்கே உங்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது, அங்கே தான் உங்களுடைய வாழ்க்கை முடிகிறது. அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹோட்டலில் போய் ஒரு நாள் லாட்ஜில் தங்கினாலும் அந்த லாட்ஜோடைய அமைப்பு எப்படி இருக்கோ, அந்த ஹோட்டலோடைய ரூமோடைய அமைப்பு எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுடைய மனநிலை வேலை செய்யும். இதுதான் உண்மை. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். வாடகை வீடு சொந்த வீடுன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நீங்கள் எங்கே தங்குறீங்க அங்கேருந்து தான் உங்கள் வாழ்க்கை தொடங்குது, அங்கே தான் உங்கள் வாழ்க்கை முடியுது. இதுதான் உண்மை. அப்போ ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் அது வாஸ்துப்படி இருக்கணும். வாடகை வீடு தானே, வாஸ்து சரியில்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு கிடையாது. இப்போ வாடகை வீட்டிலாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் ஒரே ரூல் தான், ஒரே ரூல் தான். எங்கே உச்சத்தில் ஜன்னல் இருக்கணும், நீச்சத்தில் ஜன்னல் இருக்கக்கூடாது, வடகிழக்கில் வெயிட் வரக்கூடாது, படிக்கட்டு வரக்கூடாது, வடமேற்கு ஓப்பன் இருக்கக்கூடாது, தென்மேற்கு டவுனாக இருக்கக்கூடாது. இது ஒரே ரூல்ஸ் தான். நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து என்பதுக்கு ஒரே ரூல். அமெரிக்காலே இருந்தாலும் நீங்கள் லண்டனில் இருந்தாலும் ரூல் ஒன்று தான். இதில் எந்த மாற்று ஊருக்கு ஏற்ற மாதிரிலாம் மாறாது. அப்போ நீங்கள் வாடகை வீடு, லீஸ் வீடு, எந்த வீடாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டு வீட்டில் தங்குறேன், பிஜியில் தங்குறேன், ஹோட்டலில் தங்குறேன், ஹாஸ்டலில் தங்குறேன், எதுவாக இருந்தாலும் ரூல் ஒன்று தான். அந்த ரூலுக்கு ஏற்றபடி உங்களுடைய மனநிலை இருக்கும், உங்கள் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய செயல்கள் இருக்கும், உங்கள் செயல்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையுடைய பலன் இருக்கும். ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. வாஸ்து சரியாக அமைவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் இருந்தால் நிச்சயமாக நல்ல வீடு அமையும், வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
வீடுக்கு மட்டும்தான் அந்த வாஸ்து அப்படின்ற விஷயம் பார்ப்பாங்களா?
கடை, பிஸ்னஸ் செய்கிற இடம் எல்லாத்துக்குமே வாஸ்து உண்டு. ஏ டு இசட் வாஸ்து உண்டு. எந்த பெரிய பெரிய ஷோரூம் கூட எடுத்துக்கோங்க, அதுக்கும் வாஸ்து உண்டு. வாஸ்து இல்லாமல் எதுவுமே கிடையாது. வாஸ்து தான் மெயின். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல் பக்கத்தில் சின்ன ஒரு ஹோட்டல் இருக்கும், கையேந்தி பவன். அது பிச்சுட்டு போகும். அந்த பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறோம், ஆளுங்களுக்கு சேலரி கொடுத்து, அந்த பெரிய ஏரியாவுக்கு ரெண்ட்டு கொடுத்து, வெளியே பார்த்தா பெரிய ஹோட்டல் நினைப்போம். உண்மையிலேயே ஓனருக்கு மட்டும்தான் தெரியும், நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கேன்னு. அந்த சின்ன ஹோட்டலில் நாலு பேர் வேலை செய்வாங்க, நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, வியாபாரம் பிச்சுட்டு போகும். ஏன்னா அந்த சின்ன கடை தெருக்கூத்தில் இருக்கும், தெருவோடைய பார்வையில் இருக்கும், உச்ச பார்வையில் இருக்கும். அப்போது இதை வச்சா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாஸ்து என்பது எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொல்லிட்டு தவறான பில்டிங்கை கட்டி ஆள் அட்ரஸே போனாதவங்களும் என்கிட்ட நிறைய லிஸ்ட்டே இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பில்டிங் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும், அதான் உண்மை.
வாஸ்து இல்லாம ஒரு வீடு கட்டிட்டாங்க, ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா?
சரி, அதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே கிடையாது.
இந்த தண்ணியில லெமன் போட்டு வைக்கிறது அதெல்லாம் எதுக்கு பண்ணுவாங்க?
தண்ணியில் லெமன் போட்டு வச்சா என்ன ஆகும்? என்ன ஒன்றும் ஆகாது. தண்ணியில் லெமனை தூக்கி போட்டால் வாஸ்து சரியாயிடுமா? நான் வாஸ்துவும் மனிதனுடைய உடம்பும் ஒன்றும் சொல்கிறேன். வாஸ்துபடி ஒரு பில்டிங்குக்கு கால் இல்லைன்னா மனுஷனுக்கு கால் இல்லை, அவன் உடஞ்சி போன காலோட தான் வீட்டில் வாழ்வான். அவன் எலுமிச்சை பழத்தை தூக்கி தண்ணியில் போட்டால் என்ன ஆகிடும்? கால் உருவாயிடுமா? இல்லை கால் எலும்பு தானே போய் கூடிடுமா? எதனா நடந்துருமா? இதெல்லாம் ஒரு வியாபார நுணுக்கம்.